எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், இப்போ வந்து நாங்கள் வந்து பெரம்பலூரில் இருக்கோம்.
ராஜலட்சுமி. ஆமா, எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ், நம்ம எல்லாருக்குமே பேரை கேட்டோன்னே தெரியும் அஸ்வின் ஸ்வீட்ஸ்னாலே.
ஆமாம்,
அவங்க இல்ல திருமண விழா ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு திருவிழா மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதுல கலை நிகழ்ச்சி பண்றதுக்காக தான் நாங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கோம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நம்ம KRV Ganesan சாருடைய இல்ல விழா, தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஐயாவை கொண்டாடுற மாதிரியும், அதே போல் நம்மளுடைய கணேசன் சார் வந்து அப்படியே ஒரு குடும்பமாக அவங்களுடைய பணியாளர்களெல்லாம் ஒரு குடும்பமாக நினச்சி அவங்களோட இந்த விழாவை கொண்டாடுற மாதிரியுமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவாக இந்த திருமண வரவேற்பு விழாவை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. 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 எனக்கு இதுல வந்து ரொம்ப சிறப்பா தோணுன விஷயம் என்னன்னா, பொதுவா வந்து இந்த மாதிரி திருமண நிகழ்வு நடக்கும்போது எல்லாரும் சேர்ந்து வருவாங்க. அப்போ வந்து நம்ம தொழிலாளர்களா இருந்தாலும் நம்ம கூட கொஞ்சம் கடைசியா உட்காந்துருப்போம், தூரமா இருந்து பார்ப்போம். ஆனா இங்க எப்படின்னா, முதல் நாள் வந்துட்டு சீஃப் கெஸ்ட் அவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டாலும், இன்றைய தினம் இன்னைக்கு திருமண நாள் அவங்களுக்கு, இன்றைய தினம் முழுக்க முழுக்க தொழிலாளர்கள் மட்டும்தான் இருந்தாங்க.
ஆமாம்,
நாங்க பாடின பாட்டெல்லாம் கூட அவங்க தான் செம்ம வைப் பண்ணி ரொம்ப ரசிச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க.
இன்னும் நான் பார்த்தேன், எல்லாருக்குமே ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கொடுத்து, அது ஆண்கள் பெண்கள்னு அவங்களுக்கு வேட்டி சட்டை, அதே போல் புடவை எடுத்து கொடுத்து, அது எல்லாருமே ஒரே யூனிஃபார்மாக எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த குடும்ப விழாவை அவங்க முன்னெடுக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப வியப்பாகவும் இருந்தது.
ஆமா, நினைச்சேன். கரெக்ட். ஆமா, இந்த ஒரு நல்ல எண்ணத்தோட எல்லாரையும் அரவணைச்சு சேர்ந்து வளரணும்னு நினைக்கிற நம்முடைய அஸ்வின்ஸ் மற்றும் KRV Ganesan சாருடைய குடும்பம் மேல் மேல் வளரணும், ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு சொல்லி எங்க சார்பாகவும்
ஆமாம், மணமக்களுக்கும் இந்த நேரத்தில் திருமண வாழ்த்துக்களையும் எங்கள் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நன்றி.